ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இந்த புரட்டாசி மாதத்துல நாம பெருமாளை நம்ம சேவிக்கிறோம். பெருமாளுக்கு உகந்த நாள் இந்த மாதம் அல்லவா? பெருமாளுக்கு உகந்த நாள் சனிக்கிழமை மட்டுமல்ல, இந்த மாதம் முழுக்க பெருமாள் கோவில்கள்ல பெரிய விசேஷமா இருக்கும். கிராமத்துல நான் சிறு வயதுல இருந்த பொழுது சின்ன இந்த சனிக்கிழமைகளானா சின்ன ஒரு பாத்திரத்தை கொடுத்து அதுல நாமம் போட்டு குளிக்க வச்சு எங்களுக்கு நாமம் போட்டு ஒரு ஒரு வீடா போயிட்டு அந்த அரிசி வாங்கிக்கிட்டு வருவோம். அதுக்கு நாராயணா கோபாலா அப்படி சொல்லுவோம். வீட்டுல போயிட்டு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவோம் அந்த அந்த வார்த்தைய, அந்த திரு நாராயணனுடைய திருநாமத்தை நாராயணா கோபாலா அப்படின்னு சொன்ன உடனே அங்கிருந்து ஓடி வருவாங்க தாய்மார்கள். வந்து ஒரு பிடி அரிசியை போடுவாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நாங்க மட்டும் இல்லை, அந்த வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களும் அதே மாதிரி எங்க வீட்டுக்கு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும்பொழுது எங்களுக்கு ஒரு உற்சாகம், ஒரு மகிழ்ச்சி, அந்த மாதிரி எங்களுக்கு அது இன்னும் நினைவில் இருக்குது. ஸோ இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம வந்து பெருமாளை எப்படி வணங்குறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாத்பரியம் இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்துல தெய்வத்தினுடைய அந்த நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காக உறுதியான ஒரு மாதம் இந்த மாதம். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தாலே போதும், சொல்லவே வேண்டாம், சொல்லவே வேண்டாம். எல்லோருடைய வீட்டிலும் தளிகைகளும் கோவிந்தா கோவிந்தா என்கின்ற அந்த உற்சாகமான ஒரு அந்த உச்சரிப்பும், அந்த கற்பூரம் சூடமேற்றி அந்த மாவிலைகளை கட்டி வாழை இலையில வடை பாயசத்தோடு எல்லோரையும் அழைத்து சொந்த பந்தங்களை அழைத்து உணவு உண்கின்ற அந்த அந்த உற்சாகமான ஒரு நேரம் இருக்கிறதே, அதை சொல்லியே சொல்லி அதை அந்த மகிழ்ச்சியை சொல்ல முடியாது. அந்த கோவிந்தா என்கின்ற நாமமும் நிச்சயமாக அந்த ஊர் முழுக்க கேட்கும். வருடத்திலே 12 மாதங்கள் இருக்க இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு பூஜைகளும் புனஸ்காரங்களும் என்று நாம் என்றைக்காவது யோசித்து பார்த்திருக்கிறோமா? இல்லை அல்லவா? இதற்கான ஒரு வரலாறு இருக்கிறது. வரலாற்று ரீதியான ஒரு கதையை இந்த நாளிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்வோமா? முன்பொரு காலத்திலே தொண்டைமான் என்கின்ற மன்னன் ஒருவன் வாழ்ந்து வந்தார். அவன் பெரிய பெருமாளுடைய பக்தன். தன்னுடைய அரண்மனையிலே தங்கத்தால் செய்த பூக்களை, புஷ்பங்களை பெருமாளை வைத்து அதிலே அனுதினமும் அந்த தங்க புஷ்பங்களால், வெள்ளி புஷ்பங்களால் அன்றாடம் பூஜை செய்து பெருமாளை வழிபாடு செய்வது அந்த மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல ஒரு நாள் காலையில் எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்பொழுதும் போல பெருமாள் சிலைக்கு முன்பாக வந்து அமர்ந்து தயாராக இருக்கின்ற அந்த பூக்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு தங்க புஷ்பமும் வெள்ளி புஷ்பமும் வாசனை முகுந்த மலர்களும் திடீரென்று களிமண் பூக்களாக மாறி போகிறது. அந்த தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் உண்மையான வாசனை மிகுந்த புஷ்பங்களும் கூட களிமண்ணாக மாறி போகிறது. மன்னன் வேதனைப்படுகிறான். மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களிலே முதன் முறையாக போடுகின்ற பொழுது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களிலே விழுகிறது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்கம் வெள்ளி பூக்களும் களிமண் பூக்கள் போலவே மாறி போகிறது. இந்த மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜையை நாம் நிறைவு செய்ததாக வேண்டும் அல்லவா? ஆகினாலே பூஜையை அரைகுறை மனத்தோடு நிறைவு செய்கிறான். காலையிலே இந்த பூஜையை முடித்து மன்னனுக்கு அதன் பிறகு மனம் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையிலே ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, ஏதாவது தவறு, பெரிய தவறு நடந்திருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருக்கின்றோமோ என்கின்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னனுடைய மனதிலே எழுகிறது. அன்றைய நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை. மனக்குழப்பத்தோடு அரைகுறையாக வேலைகளை செய்து எப்படியோ அந்த நாளை கடத்தி விட்டான். இரவு தூங்குகின்ற பொழுது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையிலே ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும். நீங்கள் நான் என்ன தவறு செய்தேன் என்பதை நீங்களே என் கனவிலே வந்து சொல்ல வேண்டும் நாராயணா என்று கும்பிட்டு விட்டு தூங்கச் சென்று விடுகிறான் மன்னன்.
தன்னுடைய பக்தனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பெருமாள் மன்னனுடைய அந்த கனவிலே தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கு எல்லாம் விடை தெரிய வேண்டும் அல்லவா? சரி, நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும், நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறைந்து விட்டார். மன்னனுக்கு தூக்கம் கலைந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்கின்ற குழப்பம் மன்னனுடைய மனதிலே எழுந்தது. பீமா என்றால் யார்? யார் இந்த பீமா? இந்த பீமாவை எப்படி கண்டுபிடிப்பது? சரி, மறுநாள் அதிகாலை வேளையிலேயே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஆட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டிலே பீமா என்று யார் இருக்கிறார்கள் என்று விசாரித்து அந்த பீமாவை அழைத்து அந்த பீமாவை கண்டுபிடித்து வாருங்கள் என்று சொன்னார். அந்த பீமா வாழ்கின்ற இடத்தையும் கண்டுபிடித்து விட்டான் மன்னன். இந்த பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். அந்த குயவர் வாழ்கின்ற அந்த இடத்தை கண்டுபிடித்து பீமா என்கின்ற அந்த குயவரை கண்டுபிடித்து அவர் அந்த இடத்திற்கே செல்கிறார். அந்த வயது முதிர்ந்த அந்த பீமா என்கின்ற குயவர், இந்த குயவரும் கூட ஒரு பெருமாள் பக்தர் தான். ஆனால் இந்த குயவரால் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியவில்லை. ஆனால் மனதார தினந்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்கிறவர் தான் இந்த குயவர். இந்த குயவரை தூரத்தில் நின்று பார்க்கிறார் மன்னர். அந்த குயவர் பானை செய்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே பானை செய்கின்ற பொழுது கோவிந்தா கோவிந்தா என்கின்ற நாமத்தை உச்சரித்துக் கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சமயம் பார்த்து அவருக்கு முன்னால் பெருமாளை வந்து காட்சி தருகிறார். பெருமாளை வந்து பிரத்யட்சமாக காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன் கைகளில் இருந்த களிமண்ணால் அந்த பூக்களை செய்து பெருமாளுடைய பாதங்களிலே போட்டு பெருமாளை வணங்குகிறார் அந்த குயவர். மன்னருக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்களுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்க முடியவில்லை, கொடுக்க முடியவில்லை. ஆனால் சாதாரணமாக இந்த குயவர் தன்னுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்று சொன்னால் அந்த குயவருடைய பக்தியிலே எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும், எவ்வளவு உயர்வு இருக்க வேண்டும், எவ்வளவு பக்தி இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறார் மன்னர். அந்த மன்னருக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் அல்ல, பொருட்களில் அல்ல, தன்னுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்தி, அது அதற்கான எடுத்துக்காட்டு என்பதை மன்னர் மனதார உணர்ந்து விட்டார்.
இப்பொழுது புரிகிறதா? இப்பொழுது புரிகிறதா? இறைவனுடைய வழிபாட்டிற்கு உண்மையான மனதுதான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து என்றுமே இறைவன் அருளாசியை கொடுப்பது கிடையாது. இந்த கதையை உணர்த்துகின்ற வகையிலே இன்றைக்கும் கூட திருப்பதியிலே அந்த மண்பாண்டங்களிலே சில நெய்வேத்தியங்களை பிரத்யேகமாக வைத்து பெருமாளுக்கு படைத்து வருகிறார்கள் அந்த பக்தர்கள். இது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். பெருமாள் தரிசனத்தை பெற்ற அந்த குயவருக்கு அன்றைய தினம் மோட்சமும் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்த அந்த நல்ல நாள் தான் புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் ஒருவர் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாளுடைய வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ விமோச்சனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளிலே கோவிந்தா கோவிந்தா என்கின்ற நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைப்பது என்பது உறுதி, உறுதி. நம்முடைய கோவிந்தன் யார்? சாயப்பா தானே. சாயப்பாவும் ஒருவர் தான். சாய்ராம் என்று சொன்னாலும் ராமர் தான். ராமரும் கோவிந்தரும் பெருமாளும் எல்லாம் ஒன்றுதான். சீரடியும் ஒன்றுதான், நம்முடைய திருப்பதியும் ஒன்றுதான். ஆகவே நாம் அனைவருமே இந்த புரட்டாசி மாதத்திலே நல்லபடியாக பெருமாளையும் சாய் பகவானையும் நாம் வழிபாடு செய்து நல்லபடியாக நாம் உய்யலாம் என்று உறுதி சொல்லி இந்த மாதத்திலே ஏதோ வருகிறது இந்த அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை நம்முடைய பாபாவிற்கு புண்ணிய திதி வருகிறது. இந்த புண்ணிய திதி நேரத்திலே நாம் அவருக்காக பால் குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து அவருக்கு நம்முடைய கரங்களாலேயே பால் அபிஷேகம் செய்து அவரை மகிழ்வித்து அவரை குளிர்வித்து நாம் குளிர்ச்சியாக மகிழ்ச்சியாக வாழ நாம் முயற்சி செய்கிறோம், பூஜை செய்கிறோம். இந்த நேரத்திலே அதற்கான நிறைய செலவினங்கள் இருக்கிறது. அதற்கு நிறைய பாபாவினுடைய பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள். பால் மட்டுமல்ல, பிரசாதம் மகா அன்னதானம் செய்ய இருக்கிறோம். பிறகு இங்கே இருக்கிற எல்லா ஆலயங்களிலே சுற்றி இருக்கிற எல்லா விதமான இடங்களையும் சுற்றி வண்ணம் அடிப்பது, அதை சரி செய்வது, செப்பனிடுவது என்று நிறைய நிறைய செலவினங்கள் இருக்கிறது. அதனாலே இதை காணுகின்ற அனைத்து பக்தர்களும் தங்களால் என்ற பொருளுதவி சிறியதோ பெரியதோ கண்டிப்பாக உங்களுடைய தட்சிணைகளை அனுப்பி வையுங்கள். அதையும் மீறி உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் எங்களோடு இணைந்து இந்த கூட்டு பிரார்த்தனைகளிலே கலந்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று மனதார பாபாவிடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த உலகம் சுபிக்ஷமாக இருக்கும். சாய் பக்தர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். ஜெய் சாய்ராம்.